Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, மறுபடியும் ஆரம்பியுங்கள். ஆதார வசனம் சகரியா 4:9. செருபாபேலின் கைகள் இந்த ஆலயத்துக்கு அஸ்திபாரம் போட்டது, அவன் கைகளே இது முடித்து தீர்க்கும். மாறாத நேசரின் மகிமையின் மக்களே, எருசலேமில் இடிக்கப்பட்ட தேவாலயம் கட்டப்படும், அளவு நூல் பிடிக்கப்படும் என்று கர்த்தர் வாக்கு கொடுத்தார். அதே போல ஆசாரியன் யோசுவாவின் தலைமையின் கீழ் அஸ்திபாரம் போட்டார்கள். எஸ்றா 3ஆம் அதிகாரம் 8-13 வரை. ஆனால் சாதகமற்ற ஒரு சூழல், தேவைகளின் நெருக்கங்கள், 16 ஆண்டுகள் ஆலயப்பணி தடைபட்டது. கர்த்தர் 2 தீர்க்கதரிசிகளை எழுப்பினார். ஆகாய் தீர்க்கதரிசி, சகரியா தீர்க்கதரிசி. மறுபடியும் கட்ட உற்சாகப்படுத்தினார். யாருடைய கரம் அஸ்திவாரம் போட்டதோ அவனே கட்டி முடிப்பான், சோர்ந்து போக வேண்டாம், உங்களுடைய பலம் இதில் ஒன்றுமில்லை, ஆவியினாலே ஆகும் என்றார். சகரியா 4:6. இது ஃபேமஸான வசனம். அப்படியே 4 ஆண்டுகள் கட்டி முடிக்கப்பட்டது. ஆவியானவர் இன்று இந்த நிகழ்வை கொண்டு நம்மிடம் இடைவிடுவது என்னவென்றால், நாமும் குடும்பத்தை ஆரம்பிக்கிறோம், திருமண காரியங்கள் முடித்து குடும்பத்தை ஆரம்பிக்கிறோம், தொழிலை ஆரம்பிக்கிறோம், வீடு வாசல் வாங்க கட்ட கர்த்தரிடமிருந்து வாக்கு பெறுகிறோம், உற்சாகத்தில் ஆரம்பிக்கிறோம். தொடர்ந்து நடத்த முடியவில்லை, ஏதோ பல காரணங்களால் கட்டி முடிக்க முடியவில்லை, வாங்க முடியவில்லை. இது உலக பிரகாரமான வேலைகள், ஆசீர்வாதங்கள். ஆவிக்குரிய வாழ்விற்கு சில காரியங்களை நம்பிக்கையோடு திடத்தோடு ஆரம்பிக்கிறோம். அதிகாலை எழும்பி ஆண்டவர் சமூகத்தில் அமர்வது என்று ஒரு ஒழுங்கை இப்படி இப்படி வேத முறையாக தியானத்தோடு வாசிக்க வேண்டும் என்று, இனி கர்த்தர் எதிர்பார்க்கும் வண்ணம், அவரை பிரியப்படுத்தும் வண்ணம் வகையில் நமது குணநலங்கள் பண்புகள் இருக்க வேண்டும். பழையது வேண்டாத நட்புகளை உதறிவிட்டு கர்த்தர் காட்டும் வழியில் நடக்க வேண்டும் என்று இன்னும் பல நல்ல ஆவிக்குரிய விஷயங்களை கட்டுவதற்கு ஆரம்பித்தோம். நடந்தோம், முடியவில்லை, விட்டுவிட்டோம். மறுபடியும் ஆரம்பித்தோம், முடியவில்லை, விட்டுவிட்டோம். இது போல 100-200 முறைகள் நடந்துவிட்டது. இப்போது ஒரு முடிவுக்கு வந்துவிட்டோம். இது நமக்கெல்லாம் வராது, நம்மால் முடியாது என்று உலக பிரகாரமான காரியங்களையும் சரி, ஆவிக்குரிய காரியங்களையும் சரி கிடக்கில் போட்டுவிட்டோம். அப்படி யாராவது இருந்து இந்த செய்தியை கேட்பீர்கள் என்றால், இன்று இப்போது கர்த்தர் உங்களை உற்சாகப்படுத்துகிறார். உன் பலத்தினால் உன்னையே நம்பி ஆரம்பித்தாய், விட்டுவிட்டாய், மறுபடியும் ஆரம்பித்தாய், விட்டுவிட்டாய், பரவாயில்லை, இப்போது என் பலன் உனக்கு பூரணமாய் விளங்கும். அல்லேலூயா. எத்தனை முறை விழுந்தால் என்ன, இப்போது எழும்பு, நான் உன்னுடனே இருக்கிறேன், உன்னை கொண்டே செய்வேன், ஆரம்பத்தை நீயே செய்து முடிப்பாய், வெற்றியாய் நடத்தி முடிப்பாய் என்கிறார். அவராலே என்று நம்மால் தனித்து எதையும் செய்ய முடியாது என்பதை திண்ணக்கமாக புரிந்து கொண்டோம். 15:5, யோவான் 15:5. இனி அவர் உங்களை பலப்படுத்தப் போகிறார். சோர்ஸும் அவர்தான், ரிசோர்ஸும் அவர்தான். நம்புங்கள்.
ஒன்னையும் காணோமே என்று மறுபடியும் உங்கள் மாமிசத்தில் கணக்கு போடாதீர்கள். இதோ இந்த சாட்சியை பாருங்கள். ரூத் புத்தகத்தில் நகோமி தன் கணவன் தன் இரு மகன்களோடு வாழ்க்கை ஆரம்பித்தாள். இடையில் பஞ்சம். யூதா தேசத்தை விட்டு மோவாப் தேசத்திற்கு போனால் பஞ்சம் பிழைப்பதற்காக, குடும்பம் கட்டப்படும் என்றுதான் போனாள். மோவாபிய பெண்களை 2 மகன்களுக்கும் மணமுடித்தாள். நடந்தது என்ன? நகோமியின் கணவனும் இறந்தார், 2 மகன்களும் இறந்தார்கள். Total loss. இனி அவ்வளவுதான் என்று முடிவெடுத்து யூதேயா தேசத்திற்கு திரும்பினாள். ரூத் மருமகள் விதவை, இவளை நகோமியை மாமியை விடாப்பிடியாக பிடித்து கொண்டு இவளோடு வந்தாள். ரூத்தை நகோமியின் சொந்தக்காரன் போவாசு மணமுடித்தான். ஆண்மகனை பெற்றாள். நகோமி அந்த பிள்ளையை எடுத்து மடியிலே வைத்து அதை வளர்க்கிற தாயானாள். ரூத் 4:16. இந்த வம்சத்தில் தான் தாவீது பிறந்தான், இயேசு ராஜாவும் பிறந்தார். நகோமியின் காலத்திலேயே சிறப்பாக எல்லாம் அமைந்தது, முடிந்தது என்று நகோமியின் விட்டுவிட்ட வாழ்வை, அவர்களே முடிவு கட்டின வாழ்வை மறுபடியும் துவங்க வைத்தார், ஆரம்பித்து வைத்தார், சிறப்பாக முடித்தார். அப்படியே உங்களுக்கு நடக்கும். இஸ்ரவேல் மக்களை தன் கரம் கொண்டுதான் எகிப்திலிருந்து தேவன் விடுதலை ஆக்குவார் என்று உணர்ந்து மோசே ஆரம்பித்தார். யாத்திராகமம் 2 கொலை செய்து விட்டது, கொலை நடந்தது, இது தெரிந்து விட்டது வெளியே என்று ஓடிப்போய்விட்டான். அப்பொழுது வயது அவனுக்கு 40. அவனது 80வது வயதில் கர்த்தர் அதே மோசேயை கொண்டுதான் தன் திட்டத்தை, விடுதலையின் திட்டத்தை ஆரம்பித்து நிறைவேற்றினார். இனி அவ்வளவுதான், நமக்கு வராது, நம்மால் முடியாது என்பதை இன்று இப்போது கர்த்தர் கரத்தில் கொடுத்து விடுங்கள். உங்களையோ உங்கள் சூழ்நிலையே பார்த்து கணக்கு போடாதீர்கள். 40 ஆண்டுகள் வானத்திலிருந்து மன்னாவை பொழிய வைத்து போஷித்து 25 லட்சம் பேரை வழி நடத்தினவர் அவர் உங்களோடு இருக்கிறார். அவர்தான் சொல்லுகிறார், அவரால் எல்லாம் கூடும். உங்களை கொண்டே செய்து முடிப்பார், உங்களுக்குள்ளேயும் செய்து முடிப்பார். அவரது கரம் செய்து முடிக்கும். பிலிப்பியர் 4:13 மறுபடியும் சொல்லி அவருடைய கிருபை பலன் பெற்று நடத்துங்கள். நடத்துகிறவர் அவர். நீங்கள் நின்று கொண்டு உங்களுக்கு வரும் ரட்சிப்பை பாருங்கள். உங்கள் வாழ்வை நீங்களே வேடிக்கை பாருங்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, எங்களது விருப்பம், தேவை, ஆர்வம் இவற்றை நிறைவேற்ற சுய பலத்தினால் ஆரம்பித்து ஆரம்பித்து விட்டுவிட்டோம். இப்போது முழுக்க முழுக்க உமது பலன், உமது ஆலோசனை சார்ந்து கொண்டோம். நீர் வெற்றியை சிறந்தவர், எங்களையும் வெற்றி சிறக்க பண்ணுவீர். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். அல்லேலூயா.